சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற கட்சி நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்து வருவதாக கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பதினெட்டு வயது இளம் பெண்ணை நாலு மிருகங்கள், மனிதர்கள் நாலு மிருகங்கள், ரெண்டு கால் மிருகங்கள் நாசமாக்கியதற்கு அவர்கள் போதைப் பொருள் அருந்தியதுதான் காரணம். அது தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட வேண்டும். அதற்குரிய சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். ட்ரக்ஸ், கஞ்சா வைத்திருந்தால் பத்து வருடம் சிறை என்று அப்படிப்பட்ட கடுமையான சட்டங்கள் மூலம் இரும்பு கரம் கொண்டு அதை ஒடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழ்நாடு, பண்பை வளர்த்த தமிழ்நாடு, குண நலன்களை வளர்த்த தமிழ்நாடு, உலகத்துக்கே அறிவுரைகள் சொன்ன திருக்குறளை தந்த தமிழ்நாடு, அப்படிப்பட்ட தமிழ்நாடு எதிர்காலத்திலே பாழாகி போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இந்த கருத்துக்களை சொல்கிறேன்.